So அடுத்து நம்ம பேச கூப்பிட போறவங்க வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன். சின்ன வயசுல ஒரு குழந்தை நட்சத்திரமா நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணாரு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு படங்கள்லயுமே ஹிஸ் பீன் இம்ப்ரெசிவ். இந்த வெப் சீரிஸ் பார்த்து எல்லாரும் அக்ரி பண்ணுவாங்க. நான் மாஸ் நானி, வாங்க பேசுங்க ஒரு சில வார்த்தைகள்.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டேஜ். நிறைய நிறைய சினிமாவில் வந்துட்டு ஒரு ரசிகனாகவும் ஒரு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பெரிய பெரிய ஹீரோஸ் படம் பார்க்கும்போது நம்மளுக்கு தோணும், இந்த மாதிரி ஒரு ஃப்ரேம்ஸு, இந்த மாதிரி ஒரு மியூசிக் டைரக்டர் வந்துட்டு நம்மளுக்கு வாசிக்கணும், அதில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி டேரக்டர் நம்மளுக்கு டைரக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கனவு ஒரு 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 நல்ல ஆக்டருக்குமே சில பேருக்கு ரொம்ப குயிக்காக அமையும், சில பேருக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ரொம்ப நாள் லைக் நான் எங்கள் டேரக்டர்கிட்டலாம் வந்து ஒரு 12 வருஷமாக சண்டை போட்டுட்டு இருக்கேன் நான். சார் என்னை கூப்பிட மாட்டீங்களா சார், என்னை கூப்பிட மாட்டீங்களா அப்படின்ட்டு கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னாரு. Thank you so much sir. மிகப்பெரிய ஒரு சார், எனக்கு ஆக்ஷன்னா ரொம்ப பிடிக்கும் சார். நான் ஒரு மாதிரி உங்களுக்கு தெரியும்ல, லோக்கல் நீங்கள் கொடுத்த கேரக்டர் தான் சார், எனக்கு கேட்க மாட்டேங்குது. ஸோ எனக்கு அது திருப்பி என்கிட்ட கொடுத்து, சார் என்ன சார் சிரிச்சிட்டே இருக்கீங்க, இப்படிலாம் சிரிச்சு டிஸ்டர்ப் ஆகிடுங்க சார். சரி, so thank you so much sir, thank you. அவ்வளோதான், உங்களை பற்றி முடிச்சிட்டேன். சார் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க sir. I will go to Dinesh bro. Dinesh bro, thank you, thank you so much Dinesh bro, love you. நீங்கள் ஃப்ரேம் வைக்கும் போதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஐயோ பயங்கரமாக வச்சிட்டாரு, எதனா ஒன்று பயங்கரமாக பண்ணணுமே. ஆமாம், ஏன்னா சரி நீ உங்களோட ஃப்ரேம் வந்துட்டு எனக்கு ரொம்ப என்ன இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும், இன்னும் நல்லா பண்ணு, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்ட்டு. Thank you so much sir. Sir இங்கே பாருங்க, ரெண்டு இல்லை நான் உட்காந்துட்டா அது நான் பேசி முடிச்ச அப்புறம் சார் சார் செம்ம டீம் சார், இது ஃபேமிலி சார். இதை விட்டால் எனக்கு வேற டீமே ரொம்ப நாளாக சார் இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சு. Thank you sir, thank you sir.
Gayathri ma'am பண்ற எல்லா படங்கள்லயும் நச்சுன்னு நறுக்குன்னு ஒரு கேரக்டர் பண்ணிடுவாங்க. It be the talk of the town for the next few weeks அப்படி கூட சொல்லலாம். ஸோ இந்த படத்துல என்ன அப்படின்றது அவங்களே ஷேர் பண்ணுவாங்க. Please ma'am.
எல்லாருக்கும் வணக்கம். 4 எபிசோட்ஸ் பார்த்துருக்கீங்க. எப்படி இருந்தது? எப்படி இருந்தது? ஓகே ஓகே, உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருந்ததோ அவ்வளவையும் உங்களோட சப்போர்ட்டா ஆதரவா நீங்க கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும். ஏன்னா ஒரு அருமையான உணர்வு பூர்வமான ஒரு கதைக்களத்தோட arunraj kamaraj சார் வந்து லேபிள் அப்படிங்கிற ஒரு படைப்பை எடுத்திருக்காரு. ஸோ அதை மக்கள் கிட்ட கொண்டு போற முழு பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. ஸோ அதை நாங்கள் முழுமையா நம்புறோம். Thank you so much Arun sir for this wonderful opportunity. Thank you so much Disney Hotstar. Thank you so much எல்லாருக்கும், என்னை இதுல உள்ள கொண்டு வந்த அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி. லேபிள் அப்படிங்கிற பேர் வந்து சமூகத்தால ஒரு சிலருக்கு திணிக்கப்பட்ட ஒரு பேர். அதை உடச்செறியணுங்கிறதுக்காக போராடுறாங்க. அந்த அடையாளம் வேண்டாம் அப்படின்னு போராடுறதுக்கான கதைக்களம். பட் எங்களுக்கெல்லாம் இந்த லேபிள் வந்து ஒரு அடையாளமா இருக்க போகுது ஃபியூச்சர் டேஸ் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இதுல வந்து எனக்கு நிறைய இமோஷன்ஸ் கொடுத்துருக்காரு, நிறைய இமோஷன்ஸ் கூட ப்ளே பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thank you sir. இதுல நான் எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கிட்டு இருக்கேன். நான் டான்ஸ் ஆடணும்னு ஆசைப்பட்டேன், டான்ஸ் ஆடி இருக்கேன். எல்லா இமோஷன்ஸும் எனக்கு கொடுத்துருக்காரு. Thank you so much Jai sir. Thank you so much Tanya. ரொம்ப ஸ்வீட்டா அவங்க மட்டும் இல்லை, கூட ஒர்க் பண்ண என்னோட பையன் பாலா, மஹி, ஹரீஷ் எல்லாருமே சேர்ந்து, as I said earlier, இது வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருந்துச்சு. பானு, பிரியா எல்லாரும் சேர்ந்து ஒரு ஃபேமிலியா நாங்க இங்க ஒர்க் பண்ணோம். இது மட்டும் இல்லாம இதுல ஒர்க் பண்ண எல்லா டெக்னிக்கல் டீமுக்கு நன்றி. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இது எங்களுக்கு ஒரு பெரிய அடையாளமா இருக்க போகுது அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you so much once again.
அடுத்தபடியா invite the extremely talented actor Sriman அவர்கள். Sir, stage is yours.
எல்லாருக்கும் வணக்கம். லேட்டாக வந்ததுக்கு முதல்ல மன்னிக்கணும். லேபிள் எல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. இது வந்து லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணுறது ஒரு சிரமமான ஒரு சமாச்சாரம். அது ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு இது ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் தினந்தோறுமும் ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் எடுக்கிற இடத்துல. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நீங்கள் பார்த்துருக்குறீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும். பொதுவாக நம்ம எந்த விழாவுக்கு போனாலும் பேசி முடிக்கும் பொழுது எல்லாருக்கிட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணுறது ஒன்று தான், தயவு செய்து இந்த படத்தை வந்து நீங்கள் தியேட்டருக்கு வந்து பாருங்க அப்படின்னு தான் ரெக்வஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இது வந்து தயவு செய்து டிவியில் பாருங்க. நீங்கள் டிவியில் பார்க்க பார்க்க நாளைக்கு இது தியேட்டருக்கு கூட வரலாம். ஸோ ஏன்னா இப்போ ஓடிடின்றது அந்த அளவுக்கு ரீச் ஆகிக்கிட்டு இருக்கு. அண்ட் அருண்ராஜ் சார் வந்து எப்படின்னா ரொம்ப கூலான ஒரு டைரக்டர். டென்ஷன்ன்றது 0% இருக்கும். எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் அது அவர் மைண்டுக்குள்ள தொண்டைக்கு மேலே தெரியவே தெரியாது. முகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக அமைதியாக இருப்பார். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கலைஞன். யார்கிட்ட என்ன ஒர்க் எப்படி வாங்கணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக கற்றுக்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். And this will be a very big break for Jai.
ஒரு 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 மிகப்பெரிய பிரேக்காக இருக்கும் ஜெய்க்கு. அதே மாதிரி மாஸ்டர் மகேந்திரன்ன்றது இனிமேல் வந்து மெச்சூர்ட் மகேந்திரனா எல்லாரும் பார்க்கலாம். இன்னும் நோ மோர் மாஸ்டர்னு நினைக்கிறேன். மாஸ்டர்ன்ற அடையாளத்தை இந்த ஸ்கெட்ச், ஐ மீன் லேபிள் வந்து பிரேக் பண்ணும் கண்டிப்பாக. And the most senior actor, well versed in all languages, known in all languages, Charanraj அண்ணா, அவரும் வந்து இதில் ஓடிடிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த ப்ரொடியூசர்ஸ் என்ன வேணும்னு ஒரு டீம் கேட்குதோ அத்தனையும் கொடுத்த அந்த ப்ரொடியூசர்ஸுக்கும் நன்றி. அண்ட் முக்கியமாக வந்து அசோசியேட் டைரக்டர்லேருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் வரைக்கும், ப்ரொடக்ஷன் மேனேஜர்லேருந்து இந்த 24 கிராஃப்ட்ஸுக்கும் நன்றி சொல்லணும். லேபிள் பொறுத்த வரைக்கும் சினிமாவுக்கு உழைக்கிறது வந்து வேற மாதிரி உழைச்சிருவோம். பட் ஒரு ஓடிடிக்கு உழைக்கும் பொழுது வேலை ஈக்குவலாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கான அந்த சம்பளம் இருக்குமான்றது தெரியாது. இருந்தாலும் அந்த சம்பளத்தை பக்கத்தில் வச்சுட்டு இந்த ப்ராடக்ட் நல்லா வரணும்னு சொல்லி எல்லாரும் தன்னுடைய சொந்த ப்ராடக்ட் மாதிரி நினச்சி வேலை பார்த்த அந்த 24 கிராஃப்ட்டுக்கும் நன்றி. And thanks for the opportunity sir, மிக்க நன்றி. இதுக்கு மேலே உங்கள் மனசில் என்ன பட்டுதோ பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்கன்றத விட உங்கள் மனசுக்கு என்ன பட்டுதோ அதை செய்யுங்க. ஆனால் நிச்சயமாக ஓடிடியில் லேபிள் ஒரு லேபிளாக பதியும் ஓடிடிக்கே. நன்றி.
ரொம்ப நன்றி சார். அடுத்தபடியா இன்வைட் சரண்ராஜ் சார். ஆக்சுவலி பல மொழிகள்ல பல டிஃப்ரெண்டான கதாபாத்திரங்கள் ப்ளே பண்ணி ஒரு மிகப்பெரிய இடத்துல நம்ம மனசுல இருக்கிறாங்க. பட் இந்த ஒரு வெப் சீரிஸ்ல என்டையர்லி டிஃப்ரெண்ட் லுக், ஒரு செமையான ப்ராமிசிங் லுக்கா இருக்குது. ஒரு ஷாட்ல செமையா இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க after the preview. Actually sir, உங்களுடைய அனுபவங்கள் இந்த வெப் சீரிஸ்ல ஒர்க் பண்ணதை பத்தி please share few words sir.
நான் ஆஃப் பண்ணுறேன், சொல்ல முடியாது, அட்வான்ஸ் வந்தாலும் வரல. ஸோ நான் வந்து நிறைய கேரக்டர் கேட்குறேன், கதை கேட்குறேன், ப்ரொடியூசர் பார்க்குறேன், டைரக்டர் பார்க்குறேன். எனக்கு பிடிச்சாதான் நான் செய்வேன். Because ரொம்ப வருஷமாக நான் வந்து தமிழ் படத்தில் கூட நான் நடிக்கலை. ஏன்னா because of 500-600 படத்தில் நடித்தது, திரும்பி அதே நடிக்க சொன்னால் எப்படி நடிக்கிறது? நான் வந்து எனக்கு தேவையில்லை, நான் நல்லா இருக்கிறேன், சாமி நல்லா வச்சிருக்காரு. இப்போ இங்கே நம்ம ஸ்ரீமான் சார் சொன்ன மாதிரி காசு முக்கியம் இல்லை, கேரக்டர் தான் முக்கியம். அது வந்து நான் போகலாமா வேண்டாம், நான் இருக்கிறது ஈஸியாக ரோடு, அங்கேருந்து இங்கே வரணும் சார், வேலை சார் இது வரணும் இதுக்கு வரணும்னு சொல்லிட்டு வந்த நம்ம ஹரி சார் வந்து இவர் நம்ம லோக் சார் வந்து கூப்பிட்டு வந்தார். நான் Arun Kamaraj sir first time meet பண்ணேன். சின்ன பையன், பார்த்த உடனே இப்படி இருக்காரு சொல்லிட்டு பேசினேன். உட்கார்ந்து அப்படியே பேசிட்டு இருந்தோம், காஃபி சாப்பிட்டோம். சும்மா ஒரு லைன் சொன்னார் அவர், இந்த மாதிரி சார் இந்த கேரக்டர் லேபிள் படம். ஃபர்ஸ்ட் அப்போ படம் இருந்தது, இப்போ அது அப்படியே வெப் சீரிஸ் ஆயிடுச்சு. நான் கேட்க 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 நான் என்ன மறந்துட்டேன். ஏன்னா எத்தனையோ கதை கேட்டிருக்கேன், எத்தனை கேரக்டர் கேட்டிருக்கேன், சொல்லுற ஒரு விதம் இருக்குல்ல, அது வந்து அருண் காமராஜ் கிட்ட நாங்கள் வந்து கற்றுக்கணும்.
நிறைய பேர் சொன்னாங்க அவர் பற்றி, எந்த கோவம் இல்லை, எந்த வாய்ஸ் கூட ரைஸ் ஆகாது, பாட சொன்னால் மட்டும் பாடுவார், இங்கிருந்து எல்லாம் பிளட் வரும் அவருக்கு அந்த மாதிரி. ஸோ அது ஒரு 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 டெக்னிக். அது வந்து என்னன்னா how to இது எப்படி நம்ம வந்து அண்டர் பண்ணும் இவரை, நமக்கு நம்ம சொல்கிற மாதிரி கேட்கணும்னா லைக் எ டாக் ட்ரைனிங் பண்ணுறேன், டாக் ட்ரெயின் பண்ண மாதிரி. நான் என்ன இவர் அந்த என்ன கதை அதை மட்டும் சொல்கிறாரு, விட்டு எங்கேயும் போக மாட்டேங்கிறாரு. என் கேரக்டர் மட்டும் சொல்கிறாரு, அதை விட்டு எங்கேயும் போக மாட்டேங்கிறாரு. என்ன இது சார்? நான் கேட்டேன், ஃபுல் கேட்டு ஒரு half an hour 40 minutes இருக்கும் அவர் ஆஃபீஸில் உட்காந்து கேட்டேன். கேட்டுட்டு நான் எதுவும் பேசல. சார் எப்போ சார் ஷூட்டிங்னு கேட்டேன். So I decided myself, என் லைஃப்பில் ஒரு நடிக்காத ஒரு கேரக்டர் இது, ரொம்ப அருமையான கேரக்டர். நிறைய ரவுடி மாதிரி பண்ணிருக்கேன், ஹீரோ மாதிரி நடிச்சிருக்கேன், வில்லன் மாதிரி நடிச்சிருக்கேன், ஒரு ஃப்ரெண்டு மாதிரி நடிச்சிருக்கேன், எல்லா கேரக்டரும் பண்ணிட்டேன். திரும்பி அதே பண்ணணும்னா அது என்ன அது சொல்லிட்டு நான் வந்து அருண் காமராஜ் சார் வந்து சொன்ன ஒரு கேரக்டரு ஃபுல் ஏறிச்சு மேலே, ஒரு ஃபுல் பாட்டில் அடிச்சு அப்படி இருக்கும், அப்படி ஆயிடுச்சு எனக்கு. செம கேரக்டர் மாட்டி சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க நினைக்க மாட்டீங்க. வல்சர் பக்கத்துல நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அந்த கேரக்டர்ல அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டேன். அப்படியே அது யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன கேரக்டர் இப்படி இருக்கு அப்படி இருக்கு சொல்லிட்டு. நான் போய் வீட்டுக்கு போனோடனே ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், இப்படி இருக்கு இப்படி இருக்கேன், என் பெரிய பையன் கிட்ட சின்ன பையன் எல்லாரும் சொல்லிட்டு இப்படி ஒரு நாள் கேரக்டர் கிடச்சிருக்கு சொல்லிட்டு. நான் லோக் சார் சொன்னேன், ஹரி சார் சொன்னேன், நான் பண்ணுறேன், டேட் மட்டும் முன்னால் கொடுங்க, நான் எல்லா லாங்குவேஜ் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் வரக்கூடாது சொல்லிட்டு. So first day first shot. நிறைய பேர் நல்ல கதை சொல்லுவாங்க, ஆனால் ஷார்ட் எடுக்க தெரியாது. அவரு சொன்னால் கூட அது கேமராமேனுக்கு தெரியாது, எப்படி என்ன பண்ணலாம், லைட்டிங் பண்ணுற சார், வெயிட் சார், அப்படி இப்படி சொல்லிட்டு இருப்பாங்க, சும்மா இழுத்துட்டு இருப்பாங்க. ஸோ நான் வந்து 7 மணி சொன்னேன்னா 6:30 போய் லொக்கேஷனில் உட்காந்துடுவேன். ஏன்னா நமக்கு இந்த சின்ன வயசுலேருந்து பழக்கம், இந்த சினிமா அப்படின்னு நம்மளை ட்ரெயின் பண்ணிடுச்சு. அன்றைக்கி 6:30 போனேன், இன்னும் கேரவானே வரல, அப்போது இன்னும் ஜென்ரேட்டரும் வரல. சார் நான் போய் என்னோடய வேலை நான் போய் நின்றுட்டேன். அப்புறம் எல்லாம் வந்து ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்தாங்க. நம்ம கேமராமேன் வந்து சார் இந்த மாதிரி சொன்னார். சொன்ன உடனே சின்ன பையன் மாதிரி ஓடி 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 ரெடி சார் சொல்லிட்டார். எடுத்த உடனே நான் எப்போவுமே கேமரா அந்த ஷார்ட் எடுத்ததை பார்க்க மாட்டேன் மானிட்டரில். ஏன்னா இத்தனை படம் நடிச்சா சின்ன பார்க்கறதா என்ன நடக்கிற எனக்கு தெரியும் சொல்லிட்டு நிறைய பேர் போய் பார்ப்பாங்க, அப்படி இப்படி இப்படி நான் அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஸோ சும்மா அது அவங்க மட்டும் போய் பார்த்து எப்படி லைட்டிங் சூப்பராக பண்ணிருந்தா அந்த டே எஃபெக்டில் இருந்தது, மார்னிங் அர்லி மார்னிங் எஃபெக்டில். காமராஜ் சார் வந்து ஸ்பாட்டில் வந்து குழந்தை மாதிரி தான். அவ்வளோ பெரிய படம், அவ்வளோ ஒரு 5 இயர்ஸ் ஃபுட்டேஜ் எடுத்திருக்காருன்னா ஒரு ஒரு ஃப்ரேமும் பேசுது. இப்போ நாங்கள் உட்காந்து பேசும்போது அந்த சாங்கு நம்ம சார் கம்போஸ் பண்ணிருக்காரு, இவர் எழுதியிருக்காரு. ஸோ அந்த சாங் கேட்கும்போது எனக்கு இந்த பழைய படம் எல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் நடித்த படம் எல்லாம். அது என்னோட ஒய்ஃப் கேரக்டரு, அது எல்லாமே பையன் ஜெய், இதில் சன்னுக்கும் ஒரு அப்பாவுக்கும் நடக்கிற கதை. ஸோ அதில் ஒரு கதையை சொல்லிருக்காரு, கதைக்குள்ள ஒரு கதையை சொல்லிருக்காரு. ஸோ ஒரு அது not a easy job. ஏன்னா அந்த ஒரு டைரக்டர் வந்து அந்த அளவுக்கு அந்த கதையில வந்து இன்வால்வ் ஆகலைன்னா இந்த அளவுக்கு வந்து நீங்க படம் இல்லை சீரியல் வெப் சீரிஸ் எது பண்ணாலும் பண்ண முடியாது. ஈவன் எ ஸ்மால் ஷாட் எடுக்கணும்னு சொன்னால் அதுக்கு that credit goes to director only. So thank you Arun Kamaraj sir, என்னை கூப்பிட்டு கண்டுபிடிச்சி எங்கே இருக்கார் சரண்ராஜ் இருக்காரா இல்லையா சொல்லி தேடி பிடிச்சி ஹரியும் நம்ம லோக் சாரும் என்னை இந்த படத்தை நடிக்க வச்சாங்க. இந்த ஒரு இதில் வந்து நான் ஜெய் படம் நிறைய படம் பார்த்துருக்கேன். அவங்க அப்பா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அண்ணன் தங்கச்சி படம் பண்ணும்போது அவர் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்காரு, தேவா சார் எல்லாம். இப்போ கூட தேவா சார் பார்த்தேன் அந்த பாஷா இதுக்காக ஃபங்க்ஷன் இங்கெல்லாம் வந்திருந்தீங்க இன்னைக்கு. ஸோ அன்னைக்கு கூட இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து காசு சொத்து அது இது இல்லை முக்கியம், ஒரு கேரக்டர். நான் உண்மையிலே இந்த படத்துல நான் ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் தரோலி என்ஜாய் பண்ணேன், கேரக்டர் என்ஜாய் பண்ணேன். டே நைட் ஒர்க் பண்ணோம். ஒரே ஒரு நைட்டில் சாங் எடுத்தோம் அது, ஆனால் சூப்பராக இருக்குது சாங். நம்ம டான்ஸ் மாஸ்டர் பாபுவோட, நம்ம பாபு பையன், அவர் பையன், அது அப்போதான் லாஸ்ட் தெரிஞ்சு எனக்கு அவர் பையன் சொல்லிட்டு தெரியாது எனக்கு. ஸோ ஃபைட் கூட நல்லா இருக்குது, camera super, all the technicians. அது இல்லாமல் இதில் வந்து ஜெய் சார் பக்க பக்கத்தில் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டும் சூப்பர் நடிச்சிருக்காங்க. அந்த கேரக்டர் அப்படியே இன்வால்வ் ஆயிட்டாங்க. ஹரி சொன்ன மாதிரி அந்த கேரக்டருக்குள்ளே போயிட்டாங்க அப்படி எல்லாமே. அதுக்கு யாரு காரணம்? கேப்டன் தான் காரணம், அருண்ராஜ் தான் காரணம். So that all credit goes to only Arunraj and Prabhakaran sir. இந்த அளவுக்கு கேட்டதெல்லாம் கொடுத்து நமக்கு நல்ல எங்கேயும் கூட எந்த இதுவும் கூட கம்மி பண்ணாமல் நம்மளை நல்லா பார்த்துட்டாங்க. ஒரு நல்ல ஒரு வெப் சீரிஸு. நான் நினைக்கிறேன் ஒரு புஷ்பாங்கிற படம் தெலுங்குல வந்து தேட்டரிக்கல்ல வந்து அது சரியா போகல. அப்புறம் வந்து ஓடிடியில் விட்டாங்க. ஓடிடியில் சூப்பர் ஹிட் ஆயிட்டு திரும்பி அந்த படம் தியேட்டர் வந்தாலும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அதுதான் லேபிள் நெக்ஸ்ட் நடக்க போகுது. நான் அந்த சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். அருண் காமராஜ் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சொன்னா என்ன ஐஸ் வேக்கரா நிறைய நினைப்பீங்க, அது இல்லை. Jai, next work with you and heroine இவங்களும் நல்ல, I mean all are like one family மாதிரி. நீங்கள் சொன்னாங்க யாரோ ஒருத்தர், அது ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம் நாங்கள். போனால் இவர் யார் அவர் யார் இவர் யார் இல்லை, எங்கன்னா உட்காருது, என்ன கொடுக்குறாங்க சாப்பிட்றது, படத்தை ஷூட் பண்ணுறது டே அண்ட் நைட். எப்போவுமே வந்து 6 மணிக்கு முடியுமா 7 மணிக்கு முடியுமா இல்லை. So we work really very hard work in this and all credit goes to Arun Kamaraj. And thank you director sir, thank you so much once again. ಎಲ್ಲ thanks சொல்கிறேன் நம்ம டீம்க்கு எல்லாம். அண்ட் அருண் காமராஜ் சார், உங்கள் காலுக்காக வெயிட் பண்ணுவேன். Thank you, thank you very much. Okay, thank you, have a nice day. Thank you.
Thank you so much sir. அடுத்தபடியா மேடையில ரொம்ப அழகா அமைதியா காமா உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய கதையின் நாயகி தான்யா. சூப்பர்பான பெர்ஃபார்மர். இந்த வெப் சீரிஸ்ல அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க மேம், ப்ளீஸ் கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபுல் லேபிள் டீமோட இங்கே வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. லேபிள் டீமோட வேலை பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம டைரக்டர் arunraja kamaraj sir, நம்ம producer Prabhakaran sir, Jai sir, Pradeep Milroy sir, நம்ம டிஓபி தினேஷ் கிருஷ்ணன் சார், எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூக்கு, மாஹி, காயத்ரி மேம், இஸ்மத், ஹரீஷ், பினிதா, மீவின், ராஜா துரை, நம்ம எல்லா ஏடிஸ், ஆந்தனி, சூர்யா, பிரகாஷ், மோகன், தீபன், ராகேஷ், ஸ்ரீகாந்த், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் ஆடியன்ஸ் இந்த ஷோ பார்க்குறதுக்கு எனக்கு எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். இது ஒரு ரொம்ப ஸ்பெஷல் கதை அண்ட் நீங்கள் எல்லாம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
Thank you so much ma'am. அடுத்தபடியாக கதையின் நாயகன் நம்மளுடைய ஜெய் சார். இது வரைக்கும் அவருடைய ஃபில்மோகிராஃபி எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படம் அப்படி நம்ம பேர் நேம் பண்ணோம் அப்படின்னா அந்த படத்துல உள்ள கேரக்டரோ, டயலாகோ, அவருடைய ட்ரெஸ்ஸிங்கோ, அவருடைய ஆட்டிடியூட் ஏதோ ஒண்ணு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு பெர்ஃபார்மர். அண்ட் இந்த வெப் சீரிஸ் பார்த்ததுக்கு அப்புறமாவும் எல்லாருமே சொன்னாங்க, இப்ப வேற மாதிரி ஒரு ஜெய் சார் இருக்கிறாங்க இதுல அப்படி அப்படின்னு சொன்னாங்க. சோ உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்க வந்து ஷேர் பண்ண நல்லா இருக்கும். Please sir.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். அண்ணா என்னண்ணா அதான் லைக் முத்தமிழ் படைப்பகம் அவங்க ப்ரொடக்ஷனில், ஆஸ்டாரோட ப்ரொடக்ஷனில், arunraj kamaraj sir டைரக்ஷனில், தினேஷ் கிருஷ்ணன் கேமராவில், சாம் சிஎஸ் சார் மியூசிக்கில், அப்புறம் நாங்கள் எல்லாம் ஆக்ட் பண்ணி label நவம்பர் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லோரும் வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டே என்ஜாய் பண்ணுங்க. Thank you. அந்த ரொம்ப முக்கியமாக சொல்லணும் வந்து, இது எல்லா ஆடியோ லான்ச்லையும் நான் பார்ப்பேன் வீடியோவில், இது என்ன சும்மா இப்படி ஒன்று சொல்லி சீன் போட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் உண்மையிலே இங்கே இந்த ப்ராஜெக்ட் நான் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை ஃபீல் பண்ணேன். சாரோட டைரக்டர் சாரோட assistant director, co director Anto sir, அவர் வந்து அவர் தான் என்னோட அண்ணன். அவரை நான் பார்த்தா தான் எனக்கு ஷூட்டிங்கில் அவர் ஹாப்பினஸே வரும். ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் சார், ஒன்றும் சின்ன சீன் தான், சின்ன சீன் தான் அப்படின்னு பார்த்தா புக்கு மாதிரி வரும். இது என்னங்க அப்படின்னா மொத்த எபிசோட இன்னைக்கு ஒரு நாள் எடுக்க போறீங்களா அப்படின்னா, இல்லை இல்லை சார் அப்படியே ஆரம்பிப்பார் கோர்ட்டு டைலாக். ஏங்க இதெல்லாம் நான் கோர்ட்டுக்கு அந்த பக்கத்துல இருந்து தான் கேட்டிருக்கேன், இன்னும் நீங்க இந்த பக்கம் பேச சொல்றீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய டைலாக்ஸ்லாம் வந்து லைக் எனக்கு என்னன்னா பேப்பர்ல டைலாக்ஸ் பார்த்து பழக்கம் இல்லை. ஸோ அவங்க சொல்லுவாங்க, அதை நான் கேட்டு அப்படியே சொல்லணும். ஸோ அவர் தான் என்னோட மேக்ஸிமம் எல்லா டைலாக்கும் சொல்லி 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 ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் நான் ஹெட் மாஸ்டர் மாதிரி அவர்கிட்ட போய் அது பண்ணி ஓகே ஓகே அப்படின்னு அதை ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருவாரு. அதுதான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இதில் வந்து டோட்டலாக கொஞ்சம் வேற மாதிரி பண்ணணும், கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம் படித்த பையன் மாதிரி பண்ணணும். ஸோ அதனால இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தது. பட் அவர் ரொம்ப ஸ்பேஸ் கொடுத்தாரு. இல்லை இவர் இது இவர்கிட்ட விட்டா இவர் வந்து ரொம்ப கரெக்டாக அதை பண்ணுவாருன்ற ஒரு ட்ரஸ்ட்டே என் மேலே வச்சிருந்தாரு. அந்த ட்ரஸ்ட்டே டெய்லி பயமாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு என்ன சார் டீம், ரொம்ப ஹாப்பியான ஒரு டீம். சார் சாரி, நீங்கள் பேசும்போது நாங்கள் வந்து பாசிட்டிவாக தான் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிட்டீங்க, நான் நம்ப மாட்டேன். ஸோ ப்ளீஸ் எல்லாருமே பாருங்கள், கண்டிப்பாக போர் அடிக்காது. போர் அடிச்சுன்னா பாஸ் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தண்ணி குடிச்சிட்டு வந்து அப்புறம் பாருங்கள். Okay, thank you.